கேரளாவில் மோடிக்கு எதிராக, மோடியினுடைய ஊழலுக்கு எதிராக, மோடியினுடைய சில்லறைத்தனங்களுக்கு எதிராக கேரளாவில் இருக்கிற பிஜேபியை பாட்டு போட்டுருச்சு. இந்தியாக்குள்ள ஊழல் அப்படின்னாலே மோடி பேரையும் மோடியினுடைய ஆட்சி பேரையும் தான் எழுதணும். மோடி என்னத்தைய செஞ்சாரு? இந்தியாவில் இருக்கிற இந்து மக்களுக்கு மோடி என்ன செஞ்சு கிழிச்சாரு? இடஒதுக்கீடை காலி பண்ணாரு, கல்வி உதவித்தொகையில காலி பண்ணாரு, பிள்ளைங்க பள்ளிக்கூடத்துக்கு போக முடியாம காலி பண்ணாரு, சிபிஎஸ்இ பள்ளிக்கூடத்துல இருக்கிற பிள்ளைங்க மட்டும் பரீட்சை எழுதி பாஸ் ஆகுற மாதிரி பணக்கார வீட்டு பிள்ளைகளுக்கு சொம்படிச்சாரு. எங்க பிள்ளைங்கெல்லாம் உள்ளேயே வரக்கூடாதுன்றதுக்காக தான் புதிய கல்விக் கொள்கையை உருவாக்குனாரு. இதுல எங்க மோடி இந்துக்களுக்காக அறுத்து தள்ளிட்டாரு? நாங்க போய் தலித்துகள் வீட்டுல போய் சாப்பிட்டோம். டேய், நாங்க மனுஷங்கடா, எங்களை பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது? மனுஷங்க வீட்டுல வந்து சாப்பிட்றத உட்காந்துட்டு பெரிய புடுங்கி மாதிரி பேசினா. வணக்கம் தோழர்களே. RSS BJP சங்க பரிவார் கும்பலுடைய வேலை என்னன்னா, ஏதாவது ஒண்ணுல சிக்கி சீரழிஞ்சு அசிங்கப்பட்டு ஆட்டோல ஏறி முட்டுச்சந்து மூத்திரச்சந்தெல்லாம் குத்து வாங்குறதா இதுங்க வேலை. திடீர்னு என்ன நடந்து போச்சு தெரியுங்களா? கேரளாவில் மோடிக்கு எதிராக, மோடியினுடைய ஊழலுக்கு எதிராக, மோடியினுடைய சில்லறைத்தனங்களுக்கு எதிராக கேரளாவில் இருக்கிற பிஜேபியை பாட்டு போட்டுருச்சு. அதிர்ச்சியா இருக்கா? எனக்கு தான் அதிர்ச்சியா இருக்கு. பிஜேபியே மோடிக்கு எதிராக பாட்டு போட்டு நேற்று முழுவதும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்குது செய்தி. சமூக வலைத்தளங்கள் முழுக்க இதான் பேசு பொருள். பயங்கரமா பிஜேபி அப்படியே பாராட்டி தள்ளிட்டாங்கன்னா பாருங்களேன். என்னையா நடந்திருக்கு, என்னையா நடந்துட்டு இருக்கு அப்படிதானே உங்களுக்கு தோணுது? எனக்கு அப்படிதான் தோணுச்சு. உள்ள போய் பார்த்தாதான் தெரியுது, இந்த காவி கும்பல், இந்த கோமாளி கும்பல், அரசியல் சில்லற கும்பல் வழக்கம் போல சில்லறத்தனமா சிக்கி சீரழிஞ்சிருக்கு. நீங்க என்ன அவங்களுடைய மோட்டிவ் அப்படின்னா, பினராயி விஜயனை டார்கெட் பண்ணணும், பினராயி விஜயனை காலி பண்ணணும், அங்க இருக்கிற கம்யூனிஸ்டுகளை காலி பண்ணணும், இதுதான் அவங்களுடைய நோக்கம். ஆனா இந்த கும்பலை அதுக்கு பதிலாக என்ன பண்ணி பிடிச்சுன்னா, இதுங்களுக்கு தான் கடுகளவு மூளை இருந்தாலும் வேலை செஞ்சிருக்கும்ல, இங்கதான் காலி டப்பாவா இருக்குல்ல, அதனால இந்த கும்பல் என்ன பண்ணி பிடிச்சுன்னா மூளையெல்லாம் கழட்டி ஓரமா வச்சுவிட்டு தான் வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருக்கு. அப்படி என்னங்க வேலை அப்படின்னா, ஒரு பாட்டு எழுதியிருக்கு. ஒரு பாட்டு எழுதி அந்த பாட்டின் மூலமா கம்யூனிஸ்டுகளினுடைய ஊழலை எல்லாம் வெளியே கொண்டு வர்றதுக்கு. நடே தெருவில் உட்கார முடியல, கால் வைக்க முடியல, மூக்க மூடி நாங்க போறோம், அம்புட்டு ஊழலை பண்ணிக்கிட்டு திர்ற நீ. இந்தியாக்குள்ள ஊழல் அப்படின்னாலே மோடி பேரையும் மோடியினுடைய ஆட்சி பேரையும் தான் எழுதணும். அவ்வளவு கேடுகட்ட கும்பல் நீங்க. ஆனா பார்த்துட்டு இங்க வந்து கம்யூனிஸ்டுகளுடைய ஆட்சியில ஊழல் இருக்கு அப்படின்னு உருட்டுவானுங்களாம். அப்புறம் சிக்கி சீரழிஞ்ச பாத்தியா, இதுதான் நடக்கும். இதுக்கு இடையில தான் பினராயி விஜயனுடைய அரசை கேவலப்படுத்த வேண்டும், அவருடைய ஊழலை அம்பலப்படுத்த வேண்டும். ஆல்ரெடி அவர் மேல ஒரு ஊழல் குற்றச்சாட்டு போட்டானுங்க. அவர் வெறும் மந்திரியா இருந்த போது, நீர்வளத்துறை மந்திரியா இருக்கும்போது ஒரு குற்றச்சாட்டை போட்டானுங்க. கடைசியில கோர்ட்ல போய் போட்டவன் தான் அசிங்கப்பட்டான். எல்லாத்தையும் பர்ஃபெக்டா இருக்குன்னு அத்தனை தஸ்தாவேஜையும் தூக்கி போட்ட பிறகு வாயை மூடிட்டு பேசாம போனான். அதனால பினராயி விஜயன் போன்ற ஆட்கள், பினராயி விஜயன் போன்றவர்கள்லாம் பதவியில இருக்கிறனால அவங்களை அசிங்கப்படுத்துறது, ஊழல் குற்றச்சாட்டு வைக்கிறது, அதெல்லாம் பண்ணுவானுங்க. எங்களை மாதிரி ஆளுங்கள்லாம் பதவியிலும் இல்லைல்ல, வேற என்ன பண்றது, பொம்பளை வேற இருக்கு அப்படின்னு இது அங்க போய் நின்று தெருவில் தேனாத்தனம் பண்ணும் அப்படின்னு சொல்லி விடுறது. இந்த கும்பலெல்லாம் நொட்டாங்கையிலேயே அடிச்சு மூஞ்சியை உடைக்கணும். நேத்தா அது நடந்து போச்சு. பினராயி விஜயனை அசிங்கப்படுத்துறது ஒரு பக்கம், மோடியினுடைய கொள்கைகளை, மோடியினுடைய வெற்றியை, மோடியினுடைய மக்கள் திட்டங்களை, மோடியினுடைய செயல் திட்டம். நான் நிப்பாட்டு. மோடி என்னத்தையா செஞ்சாரு? இந்தியாவில் இருக்கிற இந்து மக்களுக்கு மோடி என்ன செஞ்சு கிழிச்சாரு? இடஒதுக்கீடை காலி பண்ணாரு, கல்வி உதவித்தொகையில காலி பண்ணாரு, பிள்ளைங்க பள்ளிக்கூடத்துக்கு போக முடியாம காலி பண்ணாரு, சிபிஎஸ்சி பள்ளிக்கூடத்துல இருக்கிற பிள்ளைங்க மட்டும் பரீட்சை எழுதி பாஸ் ஆகுற மாதிரி பணக்கார வீட்டு பிள்ளைகளுக்கு சொம்படிச்சாரு. எங்க பிள்ளைங்கெல்லாம் உள்ளேயே வரக்கூடாதுன்றதுக்காக தான் புதிய கல்விக் கொள்கையை உருவாக்குனாரு. இதுல எங்க மோடி இந்துக்களுக்காக அறுத்து தள்ளிட்டாரு? சரி, பிள்ளைங்களை படிக்கதான் விடல, பொருளாதாரமும் ஒரு மண்ணும் கிடையாது. 1 லட்சம் இளைஞர்கள், 99,505 இளைஞர்கள் வேலை இல்லை அப்படின்னு தற்கொலை பண்ணி செத்துருக்காங்க. இதை விட கேவலம் மோடிக்கு வேற என்ன? வருஷத்துக்கு 2 கோடி வேலை கேட்டோம்ல, போட்டீங்களா? வருஷத்துக்கு 2 கோடி வேலை தரோம் நீ தானே சொன்னீங்க, செஞ்சீங்களா? இன்னைக்கு வரையும் செய்யலையே. இந்த கேடு கட்டுத்தனத்தை தூக்கிட்டு ஒருத்தன் வர்றான். உஜ்வாலா திட்டத்துல நாங்க அறுத்து தள்ளிட்டோம், கோடிக்கணக்கில் கொடுத்துட்டோம் பெண்களுக்கு, வீட்டுல வந்து கேஸ் சிலிண்டர் இதுவும் கொடுத்தோம். ஆனா வாங்கின பெண்கள் அதுக்கு மேல ஒரு கேஸ் சிலிண்டர் வாங்க முடியல. அப்படித்தான் பொருளாதாரம். இந்த லட்சணத்துலதான் இதுங்க வாய்களையே பேசிட்டு தெரியுதுங்க. ஒரு சிலிண்டர் வாங்கிட்டா அடுத்து வாங்க முடியலங்க. கோடிக்கணக்கான பெண்கள் ஒரு சிலிண்டருக்கு மேல வாங்க முடியாம தூக்கி ஓரமா போட்டு வச்சிருக்கிறாங்க. ஒரு சிலிண்டரை வாங்க முடியாத ஒரு சூழல்ல ஒரு சமூகத்தை வச்சுக்கிட்டு வாய்கிழிய பேசுது இந்த பீஸு. இதாவது பரவாயில்லைங்க, பல கோடி பேருக்கு நாங்கள் வீடுகள் கட்டி கொடுத்துருக்குறோம், பல கோடி பேர் அப்படின்னோடனே ஒரு அம்மா லட்சுமி அம்மான்றவங்களோட மோடிஜி இருக்கிற மாதிரி ஒரு போட்டோவை எடுத்து போட்டு ஒரு பக்கம் விளம்பரம் எல்லா செய்தித்தாள்களையும். இதை பார்த்துட்டு ஒரு பத்திரிகைக்காரம்மா என்ன பண்ணிருச்சு, அந்த லட்சுமி அம்மா வீட்டுக்கே போயிடுச்சு. என்னம்மா இந்த வீட்டில் இருக்கியேன்னு பார்த்தா வீடு கட்டி கொடுத்துருக்காருல்ல, 23 லட்சம் செலவழிச்சு நம்ம ஐயா மோடிஜி, அந்த வீடு எங்கம்மானா அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க, எங்ககிட்ட அப்படி ஒரு வீடெல்லாம் கொடுக்கலங்க, ஏதோ போட்டோ எடுக்கணும்னு சொன்னாங்க, சரின்னு நானும் போட்டாக்கு போஸ் கொடுத்தேன் அப்படிதான் அப்படின்னு லட்சுமி அம்மா கதறுது. ஆக ஒரு ஏழை தாயை ஏமாத்தி இன்னொரு ஏழை தாயின் மகன் போட்டா எடுத்துட்டு போய் புடலங்கா மாதிரி அரசியல் பண்ணதை நம்ம பார்த்து அசிங்கப்படுத்தணும். இந்த கும்பல இருந்து கிளம்புன ஒரு பிஜேபிக்காரன் எப்படி இருப்பான்? ஒரு பாட்டை போட்டு பினராயி விஜயனை கேவலப்படுத்தி நாங்கள் அப்படியே அவரை தூக்கி நட்டமாக நிப்பாட்டிடுவோம். அவர் செஞ்சதுக்கெல்லாம் மக்கள் என்ன சும்மா வேடிக்கை பார்த்துட்டு இருப்பாங்க நினப்பா. அதுக்கு கடைசியில் பார்த்தா மோடியை பற்றி பாட்டு எழுதணும், பினராயி விஜயனை கேவலப்படுத்தணும். 10 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பாட்டு எழுதி வச்சிருக்காங்க. சரி, எழுதுனா பாட்டை செக்காவது பண்ண வேண்டாமா? செக் பண்ணியாவது அதை பாட்டாக்கி போட வேண்டாமா? கடைசியில் பார்த்தீங்கன்னா பாட்டு எடுத்து பிஜேபி கேரளான்ற ஒரு யூடியூப்ல போட்டாங்க. போட்ட பிறகுதான் பார்த்துட்டா பாட்டு இவங்களுக்கே எதிராக இருக்கு. என்ன பாட்டு தெரியுங்களா?
ஊழலுக்கு பெயர் போன ஒன்றிய அரசை காலி பண்ண அழிக்க மக்கள் எல்லாம் கரம் கோர்ப்போம், அதான் பாட்டு. ஊழலுக்கு பெயர் போன ஒன்றிய அரசை, ஊழலாலே இதான், ஊழலுக்கு பெயர் போன ஒன்றிய அரசை ஒழிச்சு கட்டணும் நம்ம, அதுக்கு எல்லாரும் கரம் கோர்த்து நிற்போம் அப்படின்னு பாட்டு. பாட்டெல்லாம் நல்லா தான் இருந்திருக்கு. போட்ட இடம் தான் சரியில்லாம போய் போடனில அடி வாங்கிட்டானுங்க. அவங்க தான் ஒன்றியத்துல ஆட்சியில் இருக்கானே மறந்து போனாங்க. ஆனா உண்மையும் கூட அதானே, ஊழல் ஆட்சி அப்படின்னா அது மோடியோடைய ஆட்சி தானே. அதானி அம்பானிகளுக்கு தானே நாட்டப்புறம் பிரிச்சு கொடுத்துருக்காரு. அதானி அம்பானி தானே வச்சு தின்றுருக்கானுங்க. நாட்டவே அப்பம் மாதிரி பிரிச்சு தின்னதே அந்த கும்பல் தானே. இந்த நாட்டுக்குள்ள இருக்கிற அத்தனை இயற்கை வளங்களையும் சுரண்டி தின்னது அவனுங்க தானே. அவனுங்க மேலே கேஸும் கிடையாது. அவங்க எல்லாம் 60,000 கிலோ கஞ்சா கடத்தினாலும் 60,000 கிலோ கெராயின் வந்தாலும் அவங்க மேலே ஒத்த கேஸு கிடையாது. அந்த கும்பல் தான். அதோடு இல்லாமல் இங்கே பிஎம் கேரு, அதில் என்ன நடக்குன்னு தெரியல. நேற்று நேரம் 335 கோடி இடியையும் ஐடியையும் அனுப்பி மிரட்டி ரவுடித்தனம் பண்ண வச்சு ஒரு புலனாய்வு அமைப்பை அடியாளாக மாற்றி காசு பிடுங்கி தின்னதெல்லாம் நம்ம பார்த்தோம் 2 நாளைக்கு முன்னாடி. ஸோ ஊழலுடைய ஊற்றுக்கண்ணே மோடி தான், ஊழலுடைய ஊற்றுக்கண்ணே பிஜேபி தான். அதில் நமக்கு மாற்று கருத்தே கிடையாது. அப்போ அதை தோண்டி எடுத்து வெளியே கொண்டு வந்து விட்டுருச்சு இந்த பாட்டு. அந்த காலத்தில் பூமரங்னு சொல்லுவோம், அப்படி தூக்கி போட்டால் அது திரும்ப நம்ம நோக்கி வரும். இதில் சின்ன மருது ரொம்ப திறமையானவர் அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அந்த பூமரங் மாதிரி அப்படி சல்லுன்னு போட்டோன்னே சல்லுன்னு வந்து மூஞ்சியில் உடச்சிருச்சு, கழுத்தை வெட்டிட்டு போயிடுச்சு. என்ன ஆகிப்போச்சு? மக்கள் காரி துப்புறாங்க. பரவாயில்லப்பா, பிஜேபிக்காரங்களுக்கும் நல்லது மனசு இருக்குப்பா, நடந்த உண்மையை பூரா சொல்லிவிட்டாங்க பாரு அப்படின்னு ஒரு கூட்டம். இன்னொரு கூட்டம், பரவாயில்லைங்க பிஜேபியினுடைய தலைவர் ரொம்ப நேர்மையான மனுஷனா இருக்காரு. இன்னொரு கும்பல் சொல்லுது, என்ன எதிர்கட்சியோட கைகோத்துட்டீங்களோ அப்படின்னு. இன்னொருத்தர் சொல்றாரு, என்ன பிஜேபியை முடிச்சாச்சா அவ்வளவுதானா அப்படின்றாங்க. இந்த கும்பல் ஒரு வேலையை பார்க்குதுங்க. மாநிலத்துல, அதுவும் எந்த மாநிலத்துல வர முடியலையோ, எந்த மாநிலத்துல ஓட்டு போட்டுக்கணுமோ அந்த மாநிலங்கள்லாம் நடைப்பயணம் மேற்கொள்வது. நாங்கள் நடந்தே போய் மக்கள் மனசு வென்று நடந்தே போய் எல்லாம் பண்ணி மக்கள்கிட்ட ஓட்டை அப்படியே பிடுங்கிடுவோம் அப்படின்னு. இதுங்களெல்லாம் மக்கள் நம்புறதே கிடையாது. இது ஒரு சில்லற கும்பல், மக்களுக்கு நல்லாவே தெரியும். அதுல என்ன சிக்கல் தெரியுங்களா? ராகுல் காந்தி போனார்ல பாரத் ஜோடோ யாத்திரை, அவர் மட்டும் போனாரு பாரத் ஜோடோ யாத்திரை போய் அப்படியே ஆயிரக்கணக்கான மக்களை பார்த்தாரு. இதுவும் கர்நாடகத்திலாம் மொத்தமா காலி பண்ண வச்சுட்டாரு, தொடச்சி எரிஞ்சிட்டானுங்க அப்படின்னு இவங்களுக்கு ஒரு கால்குலேஷன். அதை பார்த்துட்டு தான் tamilnadu இந்தியாக்குள்ள, தென்னிந்தியாக்குள்ள சூடு போட்டுக்கிறதுக்கு இந்த பூனைக்குட்டிகள்லாம். ஏன்னா புலிக்குட்டிகளை பார்த்து பூனைக்குட்டிகள் சூடு போட்டுக்க கூடாது, தோல் வருந்துரும் கரிஞ்சிரும். அது தெரியாம தான் நம்ம ஊர்ல அண்ணாமலை ஷோயோ, ஆட்டுக்குட்டி அது பாட்டுக்கு மேஞ்சோமா பேசாம திரிஞ்சோமான்னு இருக்கணும். அதுக்கு இதுக்கு அரசியல்? தமிழ்நாட்டுக்குள்ள நாங்க நடைபயணம் மேற்கொள்றோம்னு ஒரு அரை கிலோமீட்டரு கால் கிலோமீட்டர் நடக்கிறது, அப்புறம் பஸ்ஸில் கிளம்பி போகிறது, அதுக்கப்புறம் நாங்கள் டெல்லி போகிறோன்னு போகிறது, அதுக்கப்புறம் இங்கே வர்றது, இப்படியுமே ஓட்டி ஒரு வழியாக முடிச்சு விட்டுருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அதுவும் மேலிடத்துலேருந்து கடிச்சு காதை கடிச்சு விட்டு போதும் போதும் நீ ஓட்டுனதெல்லாம் போதும் நிப்பாட்டு அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் நிப்பாட்டி வச்சிருக்க அந்த பீஸு. அதுவும் போகிற இடம் பூரா புலம்பி தள்ளுது, போகிற இடம் பூரா புடனியில் அடி வாங்குது. அதுவும் ஆட்டுக்குட்டிக்கே ஆட்டுக்குட்டியை பரிசு கொடுத்தெல்லாம் அவங்க கட்சிக்காரங்களே அசிங்கப்படுத்தி விட்டானுங்க. ஆக இப்படியாக தமிழ்நாட்டில் நடைபயணம் நாறி போச்சு. நடைபயணம் போகிற அண்ணன் பேர் காலியாகவே போச்சு. ஊழல் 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 ஊழல். ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்டும் கிராஸ் பண்ணும்போது பல கோடி ரூபா அங்கே இருக்கிற ஊழல்வாதிகள்கிட்ட கைமாத்த வாங்கி அங்கேருந்து டொனேஷனாக வாங்கி வாயில போட்டிருக்கான் இந்த ஆட்டுக்குட்டி. இந்த ஆட்டுக்குட்டி வாயில போட்டதுக்கு ஆன ஆடியோவே கொடுத்த குற்றவாளியே வெளியிட்டிருக்கான். புரியுதுங்களா? கொடுத்த குற்றவாளியே நான் அண்ணாமலை சிவகங்கை வரும்போது 1 கோடி கொடுத்தேன், மதுரைக்கு வரும்போது 80 லட்சம் கேட்டாங்க, 1 கோடி கேட்டாங்க அப்படின்னு ஆடியோவே வெளியிட்டிருக்காப்புல அந்த குற்றவாளி முத்துராமலிங்கம். இப்போ புரியுதுங்களா உங்களுக்கு? களவாணி பையனா தெரிஞ்சுக்கிட்டு இவர் வந்து யாத்திரை போய் மீட்கிறாராம் கட்சியை. அதெல்லாம் வேற எங்கேயாவது வச்சுக்கணும் புடனில் அடிச்சு விட்டாங்க தமிழ்நாட்டில். இதே பொழப்பதான் அங்க இருக்கிற பிஜேபி செஞ்சிருக்கு. பாத யாத்திரை போயிருக்கு. அதனுடைய தலைவர் யாருடான்னா சுரேந்தர். வாய்க்கு வந்தா பொய் தான். அண்ணாமலையை பிச்சை வாங்கினா அப்படி ஒரு மோசமான பொய்காரன். நிறைய சில்லறையா மாட்டி செதச்சு விட்டுருக்காங்க கேரளாவில். நம்ம கூட மெய்யடி பொய்யடின்னு அடிப்போம். பேரணி போனா கூட விட்டுருக்கோம், மாநாடு நடத்தினா கூட நடத்திருக்கோம், அவன் நம்மளை அடிக்க வந்தா கூட சரிங்கன்னு இருக்கோம். நம்ம அவ்வளவு நல்லவங்க. கேரளாக்காரங்களாம் சங்கிலே மிதிப்பாங்க. நீ டூ வீலர்ல பேரணி போய் அடி வாங்கிட்டு ஓடுறாங்க, டூ வீலர் விட்டுவிட்டு. ஒத்த ஆளா நின்று இந்த கும்பலை எதுக்குறானுங்க. இந்த கும்பல் எவ்வளவு டேஞ்சரான கும்பல் அப்படின்றது மக்களுக்கு நல்லா தெரியுது. இவனெல்லாம் வந்து ஒரு மனுஷனாவே மதிக்க கூடாதியா, விட்டா வந்து வீட்டுக்குள்ள வந்து உட்காந்துருவான் அப்படின்னு தெளிவா தெரிஞ்சவங்க கேரளா மக்கள். இன்னொன்னு, கேரளா தான் முத முத பாலியல் ஜல்சா பார்ட்டின்ற சொல்லையே பயன்பாட்டு கொண்டு வந்தது. ரெண்டாவது, அவங்க தான் என் வீட்டு பக்கம் பெண்கள் இருக்கிறார்கள், பிஜேபிக்காரர்கள் யாரும் ஓட்டு கேட்டு வர வேண்டாம் என்று சொன்னதே யாரு? கேரளா தான். அப்ப இந்த காவிகளுக்கு என்ன மூளை இருக்கணும், எப்படி யோசிக்கணும்? இங்க போனாலே அடிச்சு ஆடுறாங்க, போனாலே வாயிலே மிதிக்கிறானுங்க, கவனமா போகணும்னு தெரியணும்ல. பாத யாத்திரை போகுது. பாத யாத்திரை போன பீஸை பாத யாத்திரை வந்து முடிச்சுட்டு வரணும். இன்று என் அட்டவணை, இன்று என்னுடைய வேலை அப்படின்னு போஸ்டர் வெளியிடுறது. அந்த போஸ்ட்ல என்ன ஆகி போச்சு? இன்றைக்கு மதியம் பழங்குடிகளோடும், அதாவது SC ST பழங்குடிகளோடும் தலித்துகளோடும் நான் உணவு உண்கிறேன் அது போட்டு.
அப்புறம் என்ன வச்சு செஞ்சுட்டானுங்க சேட்டனுங்க, வாயிலே மிச்சிருக்காங்க. யாருடா நீ, என்ன நீனே புனிதம் போடலங்கய்யா, எங்களோட வந்து சோறு தின்னோடனே நாங்கள் அப்படியே புனிதமாயிருவோமா? யாருடா எங்களை கேவலப்படுத்துறதுக்கு, நீ யாருடா, உனக்கு எதுக்குடா நாங்கள் ஓட்டு போடணும் புடிச்சிட்டாங்க. அது பெரிய அளவில் போயிட்டு இருக்கு ஆல்ரெடி, புரியுதுங்களா? பெரிய அளவில் போயிட்டு இருக்கு ஆல்ரெடி. ஏன்டா அப்படி எங்களை கேவலப்படுத்திக்கிட்டு இருக்க, ஏன்டா என்ன நினைச்சிட்டு இருக்கோம் அப்படின்னு மக்கள் வச்சு சதைக்கிறாங்க. உண்மைதானுங்க. எப்போ பார்த்தாலும் இந்த பிஜேபி கும்பல் என்ன பண்ணுதுன்னா, நாங்கள் போய் தலித்துகள் வீட்டில் போய் சாப்பிட்டோம். டேய் நாங்கள் மனுஷங்கடா, எங்களை பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது? மனுஷங்க வீட்டில் வந்து சாப்பிட்றத உட்காந்துட்டு பெரிய புடுங்கி மாதிரி பேசுனா, மனுஷங்க வீட்டில் உட்காந்து சாப்பிட்றதவே பெரிய அறுத்து தள்ளுற மாதிரி பேசுனா, நாங்கடா நீங்க பெரிய புனித போடலாங்க, அதெல்லாம் வேற ஆள்கிட்ட வச்சுக்கணும்னு செஞ்சு விட்டுருக்காங்க. இதுல இன்னொன்று என்ன அப்படின்னா, காங்கிரஸ் கம்யூனிஸ்டுகள் அத்தனை கட்சிகளும் இந்த அட்டவணையை பார்த்துட்டு கடுப்பாயிட்டாங்க. ஏன்னா இந்தியாவில் மொத்தமாக அந்த கும்பல் அதை தான் செஞ்சுக்கிட்டே கிடக்கு. அதுலயும் யோகி ஆதித்யநாத்லாம் பண்ணதெல்லாம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். தலித்துகள் வீட்டுக்கு போறோன்னு சொல்லிட்டு தலித்துக்களை பூரா சேர்ல உட்கார வச்சு அவன் நம்மளை தொற்றக்கூடாதுன்றக்காக பின்னாடி இருக்கிற ஒரு 4 பேரை நிற்க வச்சுட்டு இவன் போய் நிற்கிறான். என்னங்கடா நடக்குது? ஏன்னா நாங்கள் மனுஷங்கடா, தொட்டா தீட்டாயினா என்ன கூந்தலுக்கு எங்கள் வீட்டுக்கு வர, என்ன கூந்தலுக்கு வர? ஏன்னா அதன் மூலமா எங்களுக்கு என்ன பெருசா இதா நடக்க போகுது? என்ன 4 போட்டோ எடுத்துட்டு போய் தெருவில் நிப்பாட்டுவ, என்ன ஐயா பண்ற போயா அப்படின்னு சொல்லி பத்தி விட்டுருக்கோம் நம்ம ஆல்ரெடி. அதைத்தான் இந்த கும்பல் செய்ய ட்ரை பண்ணி அசிங்கப்பட்டு போயிருக்க ஆல்ரெடி. இதுக்கு இடையில தான் இந்த செய்தியும் நடந்து போச்சு. ஏற்கனவே கருத்து கணிப்புல எகனைக்கு மோகனே நிக்குது 20க்கு 0. அப்படி இருக்கும்போது இவனுங்க சும்மா இருந்தா கூட 4 ஓட்டு கிடைக்கும். மொத்தமாக முடிச்சு விடாம போக மாட்டானுங்க போல இருக்கு, புடிச்சு விட்டானுங்க. கேரளாவே அல்லோலப்பட்டு கிடக்கான். பினராயி விஜயன் புளிச்சுன்னு துப்பிட்டாராம். நடக்கத்தானே செய்யும், பார்த்துருக்கணுங்க. உங்களுக்கு தான் வரல இல்லை அரசியல். ஆ.